வணக்கம். தமிழக அரசியல் வரலாற்றிலே மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக வளர்ந்து நிற்கும் நாம் தமிழர் கட்சி, அதாவது கதர் வேட்டி கிடையாது, கதர் சட்டை கிடையாது, கதர் துண்டு கிடையாது, காவி கலர் கிடையாது, ஜீன்ஸ் பேண்ட்டு, டிஷர்ட்டு, கலர் சட்டைகள், இப்படி பல வண்ணங்களால ஒரு அரசியல்வாதி ஜொலிக்க முடியும், வெற்றி பெற முடியும் அப்படின்னா அது சீமான் அவர்களாலே சாத்தியம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இருக்கிற திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய குடைச்சல் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்து நிற்கும் சீமான் அவர்கள் யார், அவருடைய கட்சி வளர்ந்ததன் பின்புலம் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம வந்து கொஞ்சம் சுருக்கமா பார்ப்போம். எனக்கு தெரிந்த விஷயங்களை வந்து நான் உங்களிடம் பகிர்ந்தேன். இலங்கையில நடந்த அந்த ஈழத் தமிழர்களுடைய அந்த போரின் அந்த வேதனை வலியின் தாக்கத்தின் எதிரொலியாக சீமான் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து நிறைய கூட்டங்கள்ல வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இலங்கை மேதகுவி பிரபாகரன் அவர்களுடைய அந்த போருக்கு வந்து ஆதரவாக குரல் எழுப்புறாரு சீமான் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் நிறைய கட்சிகள் கட்சி கூட்டத்துல சேர்ந்து வந்து சீமான் அவர்கள் வந்து தன்னுடைய எதிர்ப்பை வந்து தெரிவித்து நிறைய பேச்சுகளை வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இவருடைய பேச்சு வந்து நிறைய இடங்களை வந்து பெரிய சர்ச்சைக்குரியதாட்டு மாறுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து அப்போ இருந்த திமுக அரசு, திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு வந்து சீமான் அவர்களுடைய பேச்சை வந்து தடை பண்றாங்க. அவர் போகக்கூடிய கூட்டங்கள், அவர் பேசக்கூடிய பேச்சுகள், அந்த நடக்கக்கூடிய அந்த கூட்டங்கள் எல்லாத்துலயுமே தடை போட்டு முட்டுக்கட்டை போடுறாங்க. இப்படியா போயிட்டு இருக்கிற சூழ்நிலையில வந்து ஒரு கட்டத்துல வந்து இலங்கையில வந்து போர் இறுதி கட்டத்தை நெருங்கும் போது கனடாவுல வந்து சீமான் அவர்களுக்கு வந்து பேசுவதற்கு ஒரு அழைப்பு விடுக்கப்படுகிறது. அங்க போயிட்டு சீமான் அவர்கள் வந்து கனடால வந்து பேசுறாரு. ஒரு கட்டத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த போரை வந்து திரும்பவும் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு சர்ச்சைக்குரியான பேச்சை பேசுறாரு. இப்படி அவர் பேசப்பட்டதுனால சீமான் அவர் வந்து தமிழர்களிடையும் ஈழத்தமிழர்களிடையும் ஒரு நம்பிக்கையான ஒரு மனிதராட்டு அவர் வந்து விளங்கி வருகிறாரு. அதாவது இனி ஈழத்தமிழர்களோட பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு ஒரு ஆள் இருக்கிறார், எங்களுக்கு அவர் சீமான் அப்படிங்கிற ஒரு ஆள் இருக்கிறார் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை பெறுகிறாரு. அதற்கு பிறகு வந்து 2010ஆம் ஆண்டு இங்க ஒரு கூட்டத்துல வந்து தமிழ்நாட்டுல ஒரு கூட்டத்துல வந்து சீமான் அவர்கள் வந்து பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த நம்ம தமிழக மீனவர்களையும் ஈழத்தமிழர்களையும் வந்து காக்க தவறி விட்டது இந்த அரசுகள் வந்து ஒரு அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அதற்கு பிறகு ஒரு சர்ச்சையா, பெரிய சர்ச்சையான பேச்சை ஒண்ணு பேசுறாரு. என்ன அப்படின்னா, அங்க இலங்கை இராணுவம் வந்து நம்ம தமிழக மீனவர்களை அடித்தால் இங்க இலங்கை மாணவனை நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய சர்ச்சையான பேச்சை வந்து சீமான் அவர்கள் பேசுறாரு. அதற்கு பிறகு இந்த சர்ச்சையான பேச்சு வந்து பெரிய பேசும் பொருளை மாறினோன்னா இந்திய இறையாண்மைக்கு எதிராக சீமான் அவர்கள் வந்து பேசிட்டார் அப்படின்ட்டு 153A பிரிவின் கீழ் வந்து சீமான் அவர்கள் வந்து கைது செய்யப்படுறாங்க. அதற்கு பிறகு சில மாதங்கள் கழித்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டதை ரத்து செய்தது. அந்த ரத்து செய்து கோர்ட் வந்து சீமான் அவர்களை வந்து விடுதலை செய்யறாங்க.
இதற்கு பிறகு கட்சி தொடங்கி நிறைய நட்பு வட்டாரங்களை தன்னுடன் சேர்த்து கொண்டு சீமான் அவர்கள் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து கையில் எடுத்து அவர் வந்து போராடிட்டு வர்றாரு. ஆரம்பத்துல வந்து சீமான் அவர்கள் வந்து தனி ஈழம் வேண்டும், இலங்கைக்கு ஆதரவா, இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவா தான் மிகப்பெரிய குரலை எழுப்பிட்டு வந்திருக்கிறாரு ஆரம்பத்துல. அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய போராட்டங்கள், மக்களுடைய போராட்டங்களை வந்து மக்களிடையே கலந்து அவர் போராட ஆரம்பித்திருக்கிறாரு. குறிப்பா காவிரி டெல்டா பகுதிகளில் மீத்தேன் எரிவாயு எடுப்பாங்க இல்லையா, அந்த போராட்டத்திற்கும் மக்களுடைய போராட்டத்திற்கும் ஆதரவாட்டு குரல் கொடுத்தாரு. அதற்கு பிறகு தேனில நியூட்ரினோ எரிவாயு, 8 வழிச்சாலை திட்டம், அப்புறம் அணு உலை நிலையம், அந்த நிலையம் கூடங்குளத்துல இருக்குல்ல அணு உலை நிலையங்கள், அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் போராடிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த போராட்டத்திற்கும் தன்னுடைய கட்சியின் சார்பாக அங்க போயிட்டு அந்த பேச்சுகள், அந்த அந்த அவருடைய அந்த போராட்ட குணம் வந்து மக்களிடையே பெரும் பெரும் வரவேற்பை பெற்றது. சீமான் அவர்களுடைய அந்த போராட்டம் வந்து மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றதன் காரணமாக சீமான் அவர்கள் வந்து மக்களிடையே பெரும் பேசும் பொருளாக மாற்றப்படுகிறார். குறிப்பாக இளைஞர்கள் வந்து மிகப்பெரிய ஈர்ப்பை, இளைஞர்கள் மீது மிகப்பெரிய ஈர்ப்பை வந்து ஏற்படுத்துகிறார் சீமான் அவர்கள் வந்து. அதற்கு பிறகு நிறைய போராட்டங்கள், நிறைய பிரச்சனைகளை வந்து கையில் எடுத்து சீமான் அவர்களுடைய தம்பிகள், தொண்டர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே நிறைய திட்டங்களை வந்து நிறைய, அதாவது குளங்களை தூர்வாறு எடுப்பது, பனை மரங்கள் நடுறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து அவங்க வந்து கையில் எடுத்து மக்களுக்கு வந்து நிறைய நலத்திட்டங்களை வந்து இந்த மாதிரி செய்துட்டு வந்திருக்கிறாங்க. நிறைய நலத்திட்டங்கள் செய்ததன் விளைவாக மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை, தாக்கத்தை ஏற்படுத்துறாரு சீமான் அவர்கள் வந்து. 2016ல வந்து சீமான் அவர்கள் வந்து தேர்தலில் போட்டி போடுறாரு. அந்த தேர்தலில் வந்து போட்டி போட்டு 1.1% வாக்குகளை தான் வந்து சீமான் அவர்கள் பெறுறாரு. அதற்கு பிறகு 2019ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் வந்து சீமான் அவர்கள் போட்டி போடுறாங்க. அங்க வந்து 50% ஆண்கள், 50% பெண்கள் அப்படின்னு சொல்லி எந்த கட்சியுமே அது இதுவரைக்கும் செய்யாத ஒரு சாதனை வந்து சீமான் அவர்கள் வந்து நிகழ்த்தி காட்டினார் அந்த இடத்துல. அப்போ வந்து மற்ற கட்சிகள் எல்லாமே, தேசிய கட்சிகள், திமுக, அதிமுக கட்சிகள், எல்லா கட்சிகளுமே சீமான் அவர்களை வந்து ஒரு ஒரு என்ன ஒரு வித்தியாசமாக தான் அவங்க வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சீமான் என்ன யாரு, அதாவது அவருடைய திறமையை, அவருடைய போக்கை வந்து அந்த இடத்துல வந்து அவர் வந்து நான் என்ன செய்ய போறேன், தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய போறேன், என்னுடைய பார்வை என்னவா இருக்குது அப்படிங்கிறத வந்து நிரூபித்தார் அந்த இடத்துல. அதற்கு பிறகு 2019ஆம் ஆண்டு அந்த தேர்தலில் 4% வாக்குகளை பெற்று மற்ற கட்சிகளை வந்து திணறடிக்க செய்தார் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த 2019 காலகட்டத்தில் தான் கமலஹாசன் அவர்கள் வந்து தேர்தலில் போட்டி போட்டார். கமலஹாசன் அவர்கள் வந்து 2019ல போட்டி போடும்போது நிறைய அரசியல் விமர்சகர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சீமான் அவர்களை வந்து கமலஹாசன் அவர்கள் வந்து ஓரம் கட்டி விட்டுருவாரு, சீமான் அவர்கள் இப்போ 2019ஓட முடிஞ்சிருவாரு, அவர் நாம் தமிழர் கட்சியே அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சகர்கள் வந்து விமர்சனம் வச்சாங்க. அதுல வந்து எதிர்மறையான விமர்சனத்தை வைத்தது ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் தான். கமலஹாசனை அடித்து சீமான் மேலே வருவார் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடை எடுத்தவர் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். அவர் சொன்ன மாதிரியே 4% வாக்குகளை வந்து சீமான் அவர்கள் பெற்றாரு. சீமானை கமலஹாசன் அவர் ஐயாவை வீழ்த்தி தான் 4% வாக்குகளை வந்து சீமான் அவர்கள் பெற்றாங்க. அதற்கு பிறகு 2021ஆம் தேர்தலில் வந்து திரும்பவும் போட்டி போட்டு அந்த தேர்தல்லையுமே கமலஹாசன் அவர்களும் போட்டி போட்டாங்க. அப்பவும் அப்படிதான் சொன்னாங்க, சீமான் அவர்கள் வந்து ஓஞ்சிருவாங்க, இதோட முடிஞ்சிருவாரு அப்படின்னு. ஆனா அதையும் மீறி 7% வாக்குகளை வந்து சீமான் அவர்கள் பெற்று மிகப்பெரிய கட்சியாக, மூன்றாவது கட்சியாக மாறினார். திமுக, அதிமுக அடுத்தது வந்து மூன்றாவது மிகப்பெரிய கட்சினா தமிழ்நாட்டில் வந்து நாம் தமிழர் கட்சி தான். அதற்கு பிறகு ஓயாமல் நிறைய போராட்டங்கள், அதாவது மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல் ஆளாட்டு வந்து நிற்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் யார் அப்படின்னா சீமான் அவர்களாக தான் இருந்தாரு. நிறைய போராட்டங்களை வந்து தன்னை வந்து ஈடுபடுத்தி கொண்டாரு. அதற்கு பிறகு நிறைய கூட்டங்களை போட்டார். நிறைய பொது கூட்டங்கள்ல வந்து கூட்டங்கள் போட்டார். குறிப்பாட்டு கடல் மாநாடு போட்டாரு, மலைகளுக்கு மாநாடு போட்டார், ஆடு மாடு மாநாடு போட்டாரு, பஞ்சமர் நிலம் மீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு, இப்படி நிறைய பிரச்சனைகளை, மக்களுக்கான பிரச்சனைகளை பேசி மக்களுக்கான ஒரு தலைவராட்டு தான் வந்து ரொம்ப, அதாவது சீமான் அப்படின்னா ஒரு ஒரு தனிப்பெரும் ஒரு தலைவராட்டு திகழ்ந்து வந்துட்டு இருந்தாரு இந்த தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலே. அப்போ இந்த சூழ்நிலையில வந்து 2024 பாராளுமன்ற தேர்தலில் வந்து சீமான் அவர்கள் வந்து போட்டி போட்டாங்க. இங்கேயுமே வந்து தனிச்சு தான் போட்டி போட்டாங்க. இங்கேயுமே வந்து நிறைய விமர்சனங்கள் சீமான் அவர்கள் மீது வைக்கப்பட்டது. குறிப்பா அண்ணாமலை அவர்களே சொன்னாங்க, 2026 24 தேர்தலோட நாம் தமிழர் கட்சி காணாம போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா 36 லட்சத்துக்கு மேல வாக்குகளை பெற்று கிட்டத்தட்ட 8.5% வாக்குகளை பெற்று அங்கீகாரம் பெற்ற கட்சியாக நாம் தமிழர் கட்சியை வந்து மேல கொண்டு வந்தார். அவருடைய கட்சியை வந்து மக்களிடையே பெரும், அதாவது என்ன, நாங்க வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு ஆரம்பத்துல இருந்து சொல்லியிருந்தார்களே, அதை வந்து தொடர்ச்சியாட்டு நிரூபிச்சுட்டு வந்திருந்தாரு. ஆனா எல்லா தேர்தலையுமே தனிச்சையா போட்டி போட்டு அவர் வாக்கு சதவீதத்தை உயர்த்திட்டு வந்தாலும் அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு சீட்டு கூட, எம்எல்ஏ சீட்டு கூட கிடைக்காம தான் இருந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் வந்து சீமான் அவர்களுடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாம அந்த திராவிட கட்சியில வந்து சீமான் அவர்களுக்கு வந்து மறைமுகமாகவும் நேரடியாகவும் நிறைய குடைச்சல்களை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையே எல்லாமே தாண்டி சீமான் அவர்களுடைய அந்த அரசியல் போக்கு, தேர்தல் எழுச்சி, அந்த கட்சியோட எழுச்சி எல்லாமே வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி தான் போயிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில தான் வந்து விஜய் அவர்கள் வந்து இந்த தடவை வந்து குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் வந்து இந்த தடவை குறுக்க வந்திருக்கிறாப்புல. நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜயின் வருகை வந்து சீமான் அவர்களுக்கு வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், சீமான் அவர்களுடைய வாக்கு சதவீதம் குறையும் அப்படின்னு சொல்லி தான் சொல்றாங்க. ஆனா இங்கேயும் 2024ல ரவீந்திரன் துரைசாமி ஐயா சொன்ன மாதிரி விஜய் அவர்களுடைய வருகை வந்து சீமான் அவர்களுக்கு வந்து பெரிய பிளஸ்ஸாக தான் அமையும் அப்படின்னு சொல்லி ரவீந்திரன் துரைசாமி ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாப்புல. அவர்களுடைய வாக்கு நிறைவேறும் வகையில் தான் விஜய் அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் வந்து நடந்துட்டு இருக்குது. விஜய் அவர்கள் வந்து நான் பெரிய தற்குறி, அங்க கூட இருக்கிறவங்க எல்லாமே தற்குறி தான் அப்படிங்கிற மாதிரி நடந்துட்டு வர்றாரு. இப்படி எல்லா தேர்தல்லையுமே சீமான் அவர்கள் வந்து நான் வந்து மக்களை நம்பி தான் வந்து இங்க தேர்தலில் வந்து போட்டி போடுறேன். அதாவது நான் நினைச்சிருந்தா மற்ற கட்சிகளோட கூட்டணி சேர்ந்து அவங்க தர காசை வாங்கிட்டு நான் வந்து எப்படினாலும் இருக்கலாம். ஆனா வந்து என்னுடைய நோக்கம் அது கிடையாது. ஆரம்பத்துல என்னுடைய நோக்கம் சிந்தனை என்னவா இருந்ததோ இப்போ வரைக்கும் நான் வந்து அதே நோக்கத்துல தான் நான் போயிட்டு இருக்கிறேன். அதாவது மக்களுடைய இந்த தமிழர்களுடைய அந்த விடிவு காலம் பிறக்க வேண்டும், தமிழர்களுக்கான அந்த உரிமை கிடைக்க வேண்டும், தமிழர்களுக்கான வாழ்வாதாரம் சிறந்து விளங்க வேண்டும் அப்படிங்கிற என்னுடைய ஆரம்பத்துல இருந்த அந்த நிலைப்பாடு தான் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. அதனால இப்போ மேல எப்பவுமே நான் எந்த கட்சி கூடமே நான் கூட்டணி வைக்க மாட்டேன், தனிச்சு தான் போராடுவேன், மக்களை மட்டுமே நான் நம்பி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் சீமான் அவர்கள் வந்து தனிச்சே போராடிட்டு இருக்கிறாரு. 2026 தேர்தலையும் வந்து சீமான் அவர்கள் வந்து தனிச்சு தான் நான் போட்டி போடுவேன் அப்படின்னு சொல்லி வேட்பாளர்களையும் அறிவிச்சிருக்கிறாங்க. 234 வேட்பாளர்களையும் வந்து பிப்ரவரி 21ஆம் தேதி மாநாடு நடக்குது இல்லையா திருச்சியில, அங்க வந்து அறிவிப்பேன், ஒரே மேடையில அறிவிப்பேன், 117 பெண்கள் 117 ஆண்கள்னு சொல்லி அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாப்புல. அப்போ கடைசி வரைக்கும் சீமான் அவர்கள் வந்து தனிச்சே எல்லா தேர்தலையுமே தனிச்சே போட்டி போட்டு தன்னுடைய வாக்கு சதவீதத்தையும் உயர்த்தி தன்னுடைய செல்வாக்கையும் தன்னுடைய அறிவாற்றலையும் தன்னுடைய கட்சியின் எழுச்சியும் வந்து உயர்த்தி தான் கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு. இதுல வந்து குறுக்க யார் வந்தாலும் அவர் அதை பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி ஆளே கிடையாது. அதுல வந்து விஜய் வந்தாலும் சரி, கமலஹாசன் ஐயா வந்தாலும் சரி, இன்னும் எத்தனை நடிகர்கள் வந்தாலும் சீமான் அவர்களை வீழ்த்த முடியாது, என்னை வீழ்த்த முடியாது, நான் வந்து ஒரு சாதிப்பேன், எங்க தமிழ்நாட்டுல வந்து சாதிப்பேன். மக்கள் வந்து சீமான் அவர்களை வந்து சட்டமன்றத்துக்குள்ள அனுப்புவாங்களா அப்படிங்கிறத பத்தி எலெக்ஷன் முடிந்த பிறகு தெரியும். கண்டிப்பா இந்த தடவை வந்து சீமான் அவர்கள் வந்து சாதிப்பார் அப்படிங்கிற பெரும் நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. இந்த தடவை கண்டிப்பா நாம் தமிழர் கட்சி நிறைய அதாவது சீட்டுகள் கிடைக்கும், சட்டமன்றத்திற்குள்ள நாம் தமிழர் கட்சியினர் போவாங்க அப்படிங்கிற ஒரு மிகுந்த நம்பிக்கையோடு இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.